பேசி தீருங்கள். பேசி பேசியே வளர்க்காதீர்கள். உரியவரிடம் சொல்லுங்கள். ஊரெல்லாம் போய் சொல்லாதீர்கள். உண்மையை பேசுங்கள். எதிர்த்தரப்பையும் பேச அனுமதியுங்கள். என்னவென்று கேளுங்கள். சீக்கிரம் தீர்வை எட்டிவிடலாம். எப்படியும் ஒரு வீட்டை கட்டி முடித்து விட வேண்டும். குறிப்பாக பூர்வீகம், பூர்வீக சொத்து, அம்மா அம்மா வழி சொத்துல கண்டுக்காம ரொம்ப காலமா சும்மா கிடக்குது, பிரச்சனையா இருக்குது. அதை எதையாவது உருப்படி பண்ணணும், எதையாவது செய்யணும், என்ன பண்றதுன்னு தெரியல. செய்யலாமா செய்ய வேணாமா, செஞ்சா நஷ்டமா, அதனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கு இல்லை, அது அப்படியே இருக்கட்டும்னு சொல்லி வேற ஏதாவது பண்ணலாமா, வேற எங்கேயாவது வாங்கலாமா, செய்யலாமா, இப்படி ஒரு குழப்பமா தீர்வை எட்ட முடியாம குழப்பத்திலே இருக்கிற மாதிரியே ஒரு மனநிலைய துலா ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற சனியும் ராகுவும் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுல வேற துலா ராசிக்கு 7ல பாதகாதிபதி சூரியன் போய் உட்காந்து செவ்வாய் நீச்சமா, கேட்கவே வேணாம். இந்த எண்ணம் தீவிரமடைய ஆரம்பிச்சிடும். வீடு, நிலம் இது சம்பந்தமா, அடுத்ததா உத்தியோகம், தொழில், இந்த ரெண்டு சம்பந்தமா வந்துடும். மூணாவதா கடன் சம்பந்தமா. இந்த குழப்பத்தில் இருக்கும் எனது நேசத்திற்கும் பாசத்திற்கும் உரிய துலாம் ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு எனது பணிவன்பான நேசத்துக்குரிய வணக்கங்கள். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி ஒரு துடிப்போட நீங்க செயல்பட்டு இருக்கிறப்ப எப்படியாவது நாம நம்ம தொழிலை வளர்த்துடணும், முன்னேற்றத்தை நோக்கி கொண்டு போயிடணும். உத்தியோகம், தொழில் எதுவாக இருந்தாலும் நமக்கு நம்மளோட இடத்தை உறுதிப்படுத்திக்கணும், அடுத்த வளர்ச்சி கட்டத்தை நோக்கி நகர்ந்துடணும். வீடு, நிலம், பூர்வீகம் இருக்கிற வம்பு வழக்கு பிரச்சனையெல்லாம் தீர்த்துக்கணும், சரிப்படுத்திக்கணும். இதெல்லாம் நம்ம சொந்த புத்தி, சொந்த அறிவு, கடனைப்பட்டு வட்டிக்கு வாங்கி நாம கஷ்டப்பட போக பொறாமை பிடிச்சிக்கிட்டு பக்கம் பக்கம் ரத்த உறவுகள் தடை பண்றாங்க, ஏதாவது ஒரு பழிய பேசுறாங்க, பழிய சொல்றாங்க. வடக்கு கிழக்கு திசையில, தென் மேற்கு திசையில பிரச்சனைய உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க, தீரவே மாட்டேங்குது. இதெல்லாம் என்ன பண்ணா சரியாகும் அப்படிங்கிற பரிகாரத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறீங்கிறது தெரியுது. உங்கள் ராசிக்கு இந்த வாரம் அமைந்திருக்கும் கிரக நிலைகள் கணித்து பார்க்கும்போது அம்மா வழி, கணவன் அல்லது மனைவி வழி அல்லது நண்பர்கள், சிநேகிதர்கள் மூலமாக அவர்களுடைய ஆதரவுடன் சிபாரிசுடன் ஒரு வீட்டை கட்ட வேண்டும் அல்லது ஒரு நிலத்தை வாங்க வேண்டும். கூடவே செய்கிற வேலை, தொழில், உத்தியோகம் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ஆதரவு மூலியமா வளர்த்துடணும், முன்னேறி சென்று விடணும் அப்படின்னு தான் கிரகம் இந்த வாரம் வந்திருக்கு. பயப்படுறதுக்கோ கலங்கறதுக்கோ எதுவும் இல்லை. உங்களை யாராலையும் எதுவும் செய்துவிட முடியாது. வளர்த்துறதுக்காக உங்களுடைய உழைப்புக்கும் உங்களுடைய முயற்சிக்கும் பக்கபலமாக கிரகங்கள் வந்துள்ளது. குரு பயிற்சி வந்து துலாம் ராசிக்கு பாகிஸ்தானமான 9ஆம் இடத்தில் மிதுனத்தில் அமரப்போகின்றது. குருவோட 5ஆம் பார்வை ராசிக்கு விழுகின்றது. 7ஆம் பார்வை உங்களுடைய விதிஸ்தானம் மற்றும் கணவன் மனைவி சுபகாரியம், விதியை நல்ல பாதையில் திருப்பி விடுகின்ற இடமான 3ஆம் இடத்திற்கு, ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு குருவோட 7ஆம் பார்வை விழுகின்றது. குரு பகவானுடைய 9ஆம் பார்வையாக துலாம் ராசிக்கு பூர்வ புண்ணிய ராசியான கும்ப ராசிக்கு 9ஆம் பார்வை விழுகின்றது. ராகு கேது துலாம் ராசிக்கு 5ஆம் இடத்தில் ராகு கேது வந்து அமர்ந்தாலும் கூட, ராகு கெடுத்தாலும் கூட, குருவோட பார்வை 9ஆம் பார்வை ராகுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் விழுவதால் உங்களுடைய வாரிசுதாரர்கள் வளர்ச்சி அடைவார்கள், முன்னேற்றம் அடைவார்கள். பகையாளியான சித்தப்பா பெரியப்பா பங்காளி வர்க்கம் உறவாகும், பகை விலகி நட்பாகும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு, புதுசா திருமணம் நடந்த தம்பதிகளுக்கு 100% குழந்தை பாக்கியம் உருவாகும். உங்களோட வேலை, வருமானம், உத்தியோகம் அத்தனையும் வளர்ச்சியை நோக்கி நகர்ந்து செல்லும். உங்களுக்கு சுயமா சொந்தமா அறிவும் ஆற்றலும் அதிகரிக்கும். உங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஒரே ஒரு பிரச்சனை, வயிற்று பகுதியில், குறிப்பாக வலது பக்கம் அல்ல இடுப்பு அந்த பகுதியில் செரிமான கோளாறு, நரம்பு சம்பந்தமாக வம்சாவளியிலேருந்து வந்துட்டு இருக்கிறது. இது உங்களுடைய அப்பா, அப்பா பெத்த அப்பா, அவங்க அப்பா, இந்த வர்க்கத்திலிருந்து இறப்பை சார்ந்த ஜீரண மண்டலம் சார்ந்த உறுப்புகளில் ஏதாவது ஒரு உறுப்பில் இன்ஃபெக்ஷன் வருது.
சரியா? இப்போ இதனுடைய அறிகுறி எங்க காட்டும்? உங்களுடைய இடது பக்கம் காலில் முட்டிக்காலுக்கு கீழே கால் பாதத்துல கெண்டைக்காலில் காட்டும் நரம்பு வலி. நீர் சத்து குறைஞ்சதுனால நரம்பு வலி வருதுன்னு மருத்துவர் சொல்லுவார். ஆனால் பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னா செரிமானம் சார்ந்த இடத்துல ஆரம்பிக்குது. அப்போ இந்த ஆரோக்கிய பாதிப்பு முதல் கொண்டு குணமாயிடும். நல்லா இருப்பீங்க, நல்லா சுகமா இருப்பீங்க. மனிதர்களுக்கே இருக்கிற அந்த பொறாம குணம் இருக்கு இல்லையா, ஒரு பிரச்சனையாவே இருக்கும். தென்மேற்கு மூலையில பொறாமை பிடிச்சவன் கெட்டெண்ணம் பிடிச்சவங்களால சில தடைகள் உருவாகத்தான் செய்யும். கேட்டா கடன் கிடைக்கிறது கிடைச்சிரும், ஆனா இன்னைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லி அலைய விட்டு தான் கிடைக்கும். நண்பர்களே, விதியானது 1000 கதவுகளை மூடினாலும் உங்களுடைய விடாமுயற்சி பல ஜன்னல்களை திறந்து விட்டு விடும். அவருக்கு தான் வந்து மாறி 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 ஏதாவது ஒரு பிரச்சனை சொல்லிட்டு இருப்பாரு. சர்க்கரை கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரி தெரியுது, என்னன்னு பார்த்துக்கணும். அடுத்தவர்களுடைய உதவி 100% நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல கிடைச்சிடும். நீங்க சித்திரை நட்சத்திரம் 3, 4ஆம் பாதம் துலாம் ராசியில் பிறந்திருந்தால் என்ற 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12:30 மணி வரைக்கும் அஷ்டமி இருந்தாலும் கூட, வளர்ப்பிற அஷ்டமியாக இருந்தாலும் உங்களுக்கு நன்மையும் லாபமும் நடக்கும். 5ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 2 மணிலிருந்து 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 3:40 வரைக்கும், 7ஆம் தேதி புதன்கிழமை சாயந்தரம் 6 மணிலிருந்து 8ஆம் தேதி விசாலக்கிழமை இரவு 9 மணி வரைக்கும் நல்ல நாட்களாக இருக்கிறது. இந்த நாட்கள்ல நீங்க எடுக்கிற அனைத்து முயற்சிகளும் வெற்றியை தரும். நீங்க சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசியில் பிறந்திருந்தால் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12:30 மேல, 5ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 2 மணிக்குள்ள, 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 3:40 இருந்து 7ஆம் தேதி புதன்கிழமை சாயந்தரம் 6 மணிக்குள்ள, 8ஆம் தேதி விசாலக்கிழமை இரவு 9 மணியிலிருந்து 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 12 மணி வரை அருமையான நாட்களாக இருக்கும். நீங்க ஆசைப்பட்ட எந்த காரியத்தை வேணாலும் செய்யுங்கள். விசாக நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதங்களில் துலாம் ராசியில் பிறந்திருந்தார் வருகின்ற 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 12:30 தேதி திங்கட்கிழமை மதியம் 2 மணிக்கு மேல, 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 3:30 மணிக்குள், 7ஆம் தேதி புதன்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு மேல, 8ஆம் தேதி விசாலக்கிழமை நைட்டு 9 மணி, 10ஆம் தேதி சனி நாள் முழுவதும் அருமையான நாட்களாக, நல்ல நாட்களாக உள்ளது. இந்த நாட்கள்ல நீங்க எந்த காரியத்தை எடுத்து செஞ்சாலும், யாரை போய் பார்த்தாலும் வெற்றி அடையும், லாபம் கிடைக்கும், முன்னேற்றம் அடையும். பொதுவாக துலாம் ராசிக்கு இந்த வாரம் வீடு, நிலம், மனை, தொழில், உத்தியோகம், வேலை, சுபகாரிய முயற்சிகள், மற்றவர்களின் உதவி, சிபாரிசுகள் கிடைக்கும், கிடைக்க முயற்சி எடுப்பீங்க. நினைத்த காரியத்தை, எடுத்த காரியத்தை சில பொறாமை பிடித்தவர்களின் தடைகளையும் மீறி தாண்டி ஜெயிச்சு காட்டிடுவீங்க. வாழ்த்துக்கள். வெற்றி பெற என்னுடைய மனமார வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.